தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வேத வசனத்தை கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மீகா ஏழு பதினஞ்சு உங்க மத்தியில வாசிக்கிறேன். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இப்படி பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் நடத்தி கொண்டு வர்றாரு, வழியிலெல்லாம் நடத்தி கொண்டு வர்றாரு. ஆஹ் வந்து இப்ப ரொம்ப தூரம் அவங்க பிரயாணம் பண்ணி நடந்து வர்றாங்க. வர்ற வழியில அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொஞ்சம் ஏதாவது இருக்க ஆக ஆகாரத்தை செய்யறதுக்கு முன்னாலே அவங்க மாவு புளிக்கிறதுக்கு முன்னாலாம் தூக்கிட்டு வந்தாங்களாம். ஆஹ் அரைச்ச மாவு புளிக்கிறதுக்கு முன்னாலே எழுத எல்லா இடத்துக்கும் வந்துருக்குறாங்க. ஆண்டவர் புறப்பட சொல்லி ஆண்டவரோட கட்டளை இருந்ததுனால இப்போ வழி சரி கொண்டு வந்து அவங்க என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு கூட கொண்டு வர சாப்பாடு, அதுக்கு மேல அவங்க என்ன செய்வாங்க? ஆனா ஆண்டவர் பாருங்க, வானத்துல இருந்து மன்னாவை வந்து கொடுத்துருக்கிறார் சாப்பாடு அவங்களுக்கு. அது மட்டும் இல்ல, தண்ணிக்கு எங்க எங்க போவாங்க வர வழியில? இப்ப நம்ம வீடுகளை இருந்தோம்னு சொன்னாக்க ஏதோ பைப்பு தண்ணி பிடிக்கலாம், அல்லது வந்து குளத்து தண்ணி எடுக்கலாம், ஆஹ் ஏரியில தண்ணி எடுத்துக்கலாம், போர் போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். இவங்க எல்லாம் நடந்து பிரயாணமாவே வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்க தண்ணிக்கு எங்கே போவாங்க? ஆனா ஆண்டவர் பாருங்க, அதிசயமாக அவர்கள் நடத்துறாரு. கண்மலையில வந்து மோசே அனுப்பி வந்து என்ன செய்றாரு, அது சப்ஜெக்ட் வேற இருந்தாலும் வந்து மோசே வந்து கோலை வச்சு அந்த இது மலையை அடிச்ச உடனே செய்யுது, தண்ணி புறப்பட்டு வருது. இன்னைக்கு நம்ம எத்தனை ஆழம் ஆழ கணக்குல வந்து நம்ம அடிக்கணக்குல வந்து ஆறுநூறு ஐநூறு எல்லாம் போடுறாங்க, தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அந்த கண் மலை ஆஹ் கற்பாறை, அந்த பாறையில போயிட்டு என்ன செய்ய கோலம் ஒரு அடி ஒரு தட்டு தட்டுறோம்னு தண்ணி பீரிட்டு பொழைய புறப்படுது. அது ஒரு அதிசயம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அதிசயம் தன்னுடைய ஜனங்களின் தாகத்தை தீர்க்கிறதுக்கு. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா அவரோட பிள்ளைகளை வந்து அதிசயமாக நடத்தி வழியிலெல்லாம் பாதுகாத்து கொண்டு வர்றாரு. அவரோட பிள்ளைங்களுக்காக அவ்வளவு தூரம் ரொம்ப அதிசயமா அவர்கள் நடத்துறாரு. அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு வந்து அவங்க போட்டிருந்த செருப்பு சப்பல் வந்து நாற்பது ஆண்டுகளும் தேஞ்சி போகவே கிடையாதான். அப்படியே அந்த சப்பல் இருக்குதான். நமக்கு முடியுமா? மூணு மாசத்துக்கு ஒரு சப்பல், ஆறு மாசத்துக்கு ஒரு சப்பல், இன்னும் சொல்ல போனா சிலர் மாசம் ஒரு தோறும் சப்பல் மாத்திரவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க போட்டிருந்த துணி கூட கிழிஞ்சு போகலையா, பழசே ஆகலையா. அது எப்படி பெரிய அதிசயம் பாருங்க. இப்ப இப்படிலாம் ஏசப்பா அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து அதிசயங்களை செய்து அவர்களை அந்த எகிப்து தேசத்துல இருந்து கொண்டு வர்றாரு. இப்ப எகிப்து தேசங்கிறது வந்து ஆண்டவர் அறியாத நாடு. ஆண்டவருக்கு வந்து ஆண்டவரே பிடிக்காத ஒரு நாடு. அந்த தேசத்திலிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து, அந்த வந்து கஷ்டமான அந்த ரொம்ப கஷ்டம் கடினமாக உழைக்கப்பட்ட அந்த இடத்துல இருந்து, அந்த பாவத்திலிருந்து, அந்த சாபத்திலிருந்து அவர்களை வந்து அந்த எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்து அதிசயங்களா செய்து அவருடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தி கொண்டு வந்த போல இன்னைக்கு நீங்க கூட வந்து அந்த எகிப்து தேசத்தை போல இருக்கிற ஆண்டவர் அறியாத அந்த தேசத்துல, அந்த ஆண்டவர் அறியாத அந்த குடும்பத்திலிருந்து நீங்க வந்திருந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து ஆண்டவர் அதிசயங்களை செய்வார். உங்களே அதிசயங்களை பார்க்கும்படி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை அந்த அதிசயம் அதிசயத்தை செய்ய போறாரு. இந்த மாசத்துல இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா அந்த வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே அப்பா தனித்தனியாக பேர் பேரா தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதிசயத்தை செய்ய தகப்பனே. ஆண்டவரே அப்பா நீங்க சர்வ வல்லமுள்ள தேவன், தேவாதி தேவங்கிறத உம்முடைய ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த தேவன், உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயத்தை செய்தவர் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே அதிசயத்தை பார்க்கிற உங்களுடைய பிள்ளைகள் அதிசயத்தை ஆண்டவரே அப்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கும் நீர் அதிசயத்தை செய்க தகப்பனே. ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம், திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். இவங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஆண்டவரே அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும் தெய்வமே ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. அப்பா வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சுகமுள்ள ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக ஜெபிக்கிற, விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம். விவசாயிகள் ஆண்டவர் அப்பா பாதிப்பு வரக்கூடாதப்பா. மழை பெஞ்ச ஆண்டவர் அநேக அநேக இடங்கள் ஆண்டவரை சேதங்களை உண்டு பண்ணுது தகப்பனே. ஏசப்பா உங்க தோத்திர விவசாயம் பண்றவர்களுக்கு விவசாயிகள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. படுற பிரயாசத்தை கேட்ட பலனை நீங்க கொடுங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். பிளாட்டு மரங்களை சிறு சிறு கடைகளை வச்சிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் எல்லாம் தேவநீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசப்பா உங்க ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே உங்க ஸ்தோத்திரம். இந்த கடன் பிரச்சனை இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே சகோதரன் சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். வாங்கின கடனை திரும்ப செலுத்துறதுக்கு ஆண்டவரே ஒரு அதிசயம் செய்யுங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா உங்க ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்த்தவர்களுடைய ஆண்டவரே முகம் ஆண்டவரே அப்பா பிரகாசம் அடைந்தது தகப்பனே. உம்முடைய ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்து நீர் பிரகாசிக்க பண்ணுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்க ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஊழியத்தில் அற்புதங்களை அதிசயங்களை செய்யுங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திர கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே. ஆமென்.